துலா ராசி மற்றும் துலா லக்ன அன்பர்களுக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி sevvai peyarchi உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நன்மை என்ன, எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக நான் சொல்லிட்டு இருக்க போகிறேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. சரி, துலா ராசிக்கு 9ஆம் வீட்டில் sevvai. அந்த 9ஆம் வீடு அப்படின்றது புதனுடைய வீடு. அந்த புதன் உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய நிறைய முயற்சிகள் சாதகமாக முடியும். ஆனால் அது விரயமாக ஆகாமல் இருக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு ஆர்டர் வரலாம் உங்களுக்கு. அந்த ஆர்டர் வரும்போது சரி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்ற தோணுதல் இப்போ இந்த sevvai ஏற்படுத்தும். அது விரைய செலவில் கொண்டு போய் முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்குண்டான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எழுதணும். அதில் எழுதி நம்ம போகணுமா, தேவையா, இல்லை நம்ம வந்து ஆன்லைன்லேயே எல்லாம் டிசைட் பண்ணலாமா, அந்த அளவுக்கு லாபம் வருமா, இல்லை தொடர்ந்து இவங்க ஆர்டர் தான் கொடுக்க போறாங்களா அப்படின்ற பல விஷயங்கள் நீங்க பார்க்கணும். ஆர்டர் வருதுன்றது எவ்வளவு சந்தோஷமோ, அது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்றதோ, அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் வேலிடா அப்படின்றதுல எச்சரிக்கையா இல்லை அப்படின்னா தேவையில்லாம அவங்க ஒரு ஆர்டருக்காக நீங்க வாங்கி வச்ச பொருட்கள் எல்லாமே வீணாகிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் வீட்டில் புதனோட வீட்டில் sevvai இருக்கும்போது நிறைய ஃபேன்சியாக தோணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த கம்பெனியோட டைஅப்க்கு கேட்டாங்கப்பா, நாங்கள் அவங்க கம்பெனியோட பண்ணிட்டு இருக்கோன்னு. அது பண்ணும்போது தான் தெரியும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல். நார்மலாக நீங்கள் வந்து 5% ப்ராஃபிட் 10% ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு மேபி 1% ப்ராஃபிட் கொடுக்கலாம். பட் அந்த டெர்மினாலஜிக்காக பண்ண வச்சிடும். ஸோ இங்கே நீங்கள் it is not about இந்த பேருக்காக இந்த புகழுக்காக அப்படின்றதெல்லாம் கிடையாது அப்படின்றத மனசில் வச்சுட்டு இது நிஜமாக பண்ண முடியுமா அப்படின்றதான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி இந்த கம்பெனியோட பண்ணுறோம் அப்படின்ற ஒரு பிராண்டிங் பேர் வர்றதுனால வேற சில ஆர்டர்ஸ் எல்லாம் வருமா அப்படின்றத நீங்கள் பார்க்காம நீங்கள் பண்ணீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க துளாராசி துலா லக்ன அன்பர்களே. இதனால உங்களுடைய மனசு மட்டும் பாதிக்கும் அப்படின்றது இல்லை, உங்க பொருளாதாரம் மட்டும் நஷ்டமாகும் அப்படின்றது மட்டும் இல்லை, உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் ரொம்பவே பாதிச்சிடும். ஏன்னா தேவையில்லாத உங்களுக்கு மீறின சக்தி நீங்க போடும்போது கடைசியில ரிசல்ட்டும் இல்லாம எல்லாமே கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, எதுலேயும் 9ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது, புதனோட வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், மேபி ஒருத்தருக்கு விற்காத பொருளை உங்ககிட்ட கொண்டு வந்து அது ஒரு ரேட்டுக்கு கொடுத்து உங்களை அதுக்கு மேல ஒரு மோகத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் இப்போ நடக்கும். அண்ட் மேலும் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் இருப்பாங்க. மேபி உங்களுடைய மேனேஜர்ஸ் இருக்கலாம், உங்களுடைய வெல்விஷர்ஸ் இருக்கலாம், ஆர் உங்களுடைய அப்பாவே அங்க இருக்கலாம். அப்போ அப்பா சொல்லலாம், வேண்டாம்ப்பா இது எடுக்க வேண்டாம் அப்படின்னு. அடா அப்பாக்கு என்ன தெரியுங்க, அவரெல்லாம் பழைய காலங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மட்டும் இங்க நீங்க செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க துளாராசி துளாலக்ன அன்பர்களே. தயவு செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க டாக்குமெண்ட் சைன் பண்ணிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி ஆயிடும். இதனால பெரிய சண்டை சச்சரவுகள் உங்களுக்கும் உங்களுடைய தகப்பனாருக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, தகப்பனார் வழி வரக்கூடிய சொத்துக்களோடையும் இப்ப எந்த பிரச்சனை இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த டீலிங்கை ஒரு 45 நாள் வந்து தள்ளி போட்டுடுங்க. ஏன்னா கூடாதவங்க, உங்க அப்பாக்கு கூடாதவங்க உங்களோட வந்து பேசி, அது இல்லப்பா இதெல்லாம் அப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாருப்பா, இது இப்படி வித்துட்டோம்னா ஓகேப்பா, ரொம்ப நாளா விற்காமலே இருக்கு, ஏன்பா அந்த பணத்தை நம்ம கம்மி விலைக்கு வித்து, அதாவது அந்த லேண்டை கம்மி விலைக்கு வித்து அந்த பணத்தை எடுத்து வேற ஒண்ணுல இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சது இல்லப்பா, அதுக்கு அந்த சொத்து விற்காமலேவேப்பா வச்சுட்டு இருப்பாங்க போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு இன்புட் ஆயிடும். அந்த இன்புட் ஆறதுனால நீங்க வந்து உங்க அப்பாவை நிறைய வந்து ஏன்பா இது வித்தா என்ன, எதா இப்படி பண்ணலாம், இது இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற தோணுதல் ஏற்படும். தோன்றது தப்பே கிடையாது, தோன்றதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா இப்போ டெசிஷன் எடுத்துறாதீங்க. இப்போ நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப மைனஸா கொண்டு போய் முடிஞ்சிரும். அதனால பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாவே இது போயிடும். 9ல செவ்வாய் அப்படின்றது, அதுவும் புதனோட வீட்டுல அப்படின்றதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் தனிச்சு இருக்க போறார். அண்ட் மேலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல புதன் வந்து உங்களுக்கு கடகம், சிம்மம், கன்னி, துலாத்துக்கு டிராவல் பண்றாரு இந்த 45 நாட்கள்ல. அதுவும் துலாத்து மேல புதன் டிராவல் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி அதீதமான பிளான்ஸ் வந்து உங்களுக்கு தோணும். ஏன் ஒரு அகலக்கால் வைக்க தோணிடும். அதுக்குள்ளெல்லாம் மாட்டிக்காதீங்க. நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ் அப்படின்னு வரும்போது ரொம்ப எச்சரிக்கை தேவை. புதுமண தம்பதிகள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இப்போ டக்கு டக்குன்னு கோபம் வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சின்னதா இருக்கும், ஆனா அந்த வார்த்தையினுடைய புரிதல் அவங்களுக்கு பெருசா இருக்கும். மேபி அவங்க குடும்பத்துல இந்த வார்த்தை சொல்லாததா இருக்கும், அல்லது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு பெருசா இருக்கும். ஸோ இந்த கம்யூனிகேஷன்னால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஸோ உங்களை தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், எந்த ஒரு புதுமண தம்பதிகளும் இப்ப நடக்கக்கூடிய இந்த 45 நாட்களை வச்சு இவங்க இப்படித்தான், இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. அதனால நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஏண்டா அதை விட்டோன்னு நினைக்கும் போது காலம் ஓடி போயிடும். ஸோ துளாராசி துலா லக்ன அன்பர்கள், அது chithirai துலாம், சுவாதி துலாம், விசாகம் துலாம்னு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்பவே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். உஷ்ணம் தரக்கூடிய பிளானட் தான் புதன் அண்ட் செவ்வாயுமே ஹீட் கிரகம். அப்படி இருக்கும்போது உஷ்ணத்தினால உங்களுக்கு கட்டிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உஷ்ணத்தினால உங்களுக்கு ஃபேஸ்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு கொப்பளம் மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது உங்க ஆரோக்கியத்துல உங்க ஹீட்டை பேலன்ஸ் பண்றதுக்கு தொப்புள்ள நீங்க நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதெல்லாம் வைங்க. உங்களுடைய நெகக்கண்ணுல நீங்க இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுங்க. கூல் பண்றதுக்கு உண்டான பாதாம் பிசின் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ பாடி கூலிங்கை ரொம்ப ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கண்கள் செவந்து அப்படின்ற லெவலுக்கு போயிடக்கூடாது. ஸோ கூலிங் அப்படின்றதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் ஹெட் பாத் எடுக்கிறது இதெல்லாம் நீங்க பண்ணணும். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த இடத்துல இருந்து நீங்க ஜெயிச்சு வரணும் அப்படின்னா மகாவிஷ்ணுவை கையில கெட்டியா பிடிச்சுக்கோங்க. மகாவிஷ்ணுக்கு நம்ம என்னென்ன நம்ம வந்து யூஸ் பண்றோமோ, லைக் பச்சை கற்பூரம் யூஸ் பண்றோம், துளசி யூஸ் பண்றோம், துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க, சடாரி வைக்கிறாங்க. சடாரின்றதுல பெரிய விஷய தத்துவங்கள் இருக்கு. நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே தூண்டி விடுறது தான் சடாரி. நம்மளுடைய சனாதன தர்மத்துல எது பண்ணினாலுமே அது மனித வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே என்ட்ரு ஆகும் போதே அந்த துளசி வாசனை, பச்சைக்கற்பூரம் நம்ம மூக்க தொலைக்கும். நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது சடாரி வைப்பாங்க. அப்ப அதெல்லாம் என்ன பண்ணும்னா நம்மளுடைய பிரெயினை தூண்டி விட்டுரும். பிரெயினை தூண்டுறது தான் புதன். அந்த புதன் வீட்டில தான் செவ்வாய். அப்போ அந்த புதன் அப்படி பண்ணும்போது உங்களை எதுவுமே அகலக்கால் வைக்க விடாது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்க வந்து கேளுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுனுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓம் வெங்கடேஸ்வராய, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நீங்க மனசார சொல்லும் போது அத்தனை விஷயங்களும் உங்க கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இங்க நீங்க பண்ண வேண்டியதே உங்க கண்ட்ரோல் அப்படின்றது வச்சுக்கணும். ஏன்னா இப்ப நீங்க ஓகே பண்ணிட்டு அந்த ஆர்டரை உங்க அப்பாவோட சண்டை போட்டு எடுத்தாலும் தப்பு, எடுக்கலன்னாலும் அவன் எதிரி ஆயிடுவான். அப்ப விரோதம் பெரிய லெவல்ல நீங்க சம்பாதிச்சுட்டு வந்துருவீங்க. அப்போ உங்க பிசினஸ் ரொம்பவே டவுன் ஆயிடும். 9ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்றது விளையாட்டு இல்லை. ஆனா இந்த காலகட்டத்துல வின்னிங் சீக்ரெட்டும் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த வின்னிங் சீக்ரெட்டுக்கு என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கணும். ஓகே, யோசிச்சுட்டு சொல்றேன்.
ஓகே, ஒரு டைம் எடுத்துட்டு சொல்றேன், அப்பா தானே அப்படி சொன்னாரு, நான் அப்பாவோடைய டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன், பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே டிஸ்கஸ், பொறுமை, நிதானம். எனக்குள்ள என்ன அப்படின்ற ஒரு ஈகோவை தட்டி எழுப்பிடும். உங்களுக்கு ஒரு நம்ம சினிமாலாம் பார்க்குறோம் இல்லையா, என்னப்பா உன்னை மதிக்கவே இல்லையா, நீ சொன்னதெல்லாம் கேட்கவே இல்லையா, போப்பா அப்படின்லாம் தூண்டி நெகட்டிவ்க்குள்ளே இழுப்பாங்க இல்லையா, நிறைய மூவிஸ்ல நம்ம பார்த்துக்கிறோம். அந்த மாதிரி காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஸோ இங்கே நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். ஹனுமன் சாலிசா ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் புதனுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்போது, புதன்னா என்ன, பச்சை கலர், நிறைய பச்சைகள் பாருங்க, நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, பச்சை பயிறு சுண்டல் நீங்க சாப்பிடுங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா இந்த 48 டேஸ்ல யார் யாரு எப்படி இருக்காங்க, எப்படியெல்லாம் உங்களுக்கு தூண்டுதல் வலை போடுறாங்க, அதுல இருந்து எப்படியெல்லாம் நீங்க சிக்க இருந்தீங்க, ஆனா சிக்கலைன்ற மெச்சூரிட்டி வந்துருச்சும் போது வாழ்க்கையில வேற என்னங்க வேணும்? மெச்சூரிட்டி தான் லைஃப். ஸோ இந்த பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. Last but not the least, உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தியை மட்டும் நீங்க மேட்ச் பண்ணி பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. சக்சஸ் நிச்சயம். நன்றி, வணக்கம்.